தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டிலிருந்து கல்வி, தொழில், வணிகம் போன்ற தேவைகளுக்காக புலம்பெயர்ந்த அல்லது இடம்பெயர்ந்த தொழிலாளர் நலன் கருதி தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையரகம் மூலமாக நலவாரியம் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் என்னென்ன நலத்திட்ட உதவிகள் இருக்குதுன்றதையும் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்றதையும் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டிலிருந்து வேலை வாய்ப்பு, கல்வி, வணிகம் போன்ற காரணங்களுக்காக தமிழர் அயல் நாடுகளுக்கு, அதாவது வெளிநாடுகளுக்கு அல்லது இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்வோரது எண்ணிக்கை சமீப காலமாக அதிகரித்துள்ளது. இவ்வாறு வெளி மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லும் தமிழர்களின் நலன் காக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அயலக தமிழர் நல வாரியம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்வதற்கு குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்ச வயது 55 வயதுக்குள் பதிவு செய்து கொள்ளலாம். உறுப்பினர் கட்டணம் 200 ரூபாய் செலுத்தி கீழ்கண்ட இரண்டு பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றில் இணைந்து கொள்ளலாம். 3 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த நலவாரிய அட்டையை நீங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும், அதாவது ரினியூவல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நலவாரியத்தில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த நலவாரியம் அட்டை இரண்டு கேட்டகரியில் இருக்கும். ஒன்று வெளிநாடு வாழ் தமிழர், இரண்டாவது வெளி மாநிலத்தில் வாழும் தமிழர்கள், அதாவது தமிழ்நாட்டிற்கு வெளியே உள்ள மாநிலங்களில் வாழும் தமிழர்கள், அதாவது பிற மாநிலங்களில் குறைந்தது 6 மாதங்களுக்கு மேல் வசிக்கக்கூடிய தமிழர்கள் இப்பிரிவில் உறுப்பினராக தகுதியுடையவர்கள். உறுப்பினர் பதிவை ஊக்குவிக்கும் விதமாக 15/5/2024 முதல் 15/8/2024 3 மாத காலத்திற்கு நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். 200 ரூபா கட்டணம் செலுத்த தேவையில்லை. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் உடனே அப்ளை பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் யாராவது வெளி மாநிலங்களோ வெளிநாட்டிலோ இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நலவாரியம் மூலமாக வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மேலும் எதிர்காலத்தில் எந்த ஒரு நலத்திட்டங்களும் செயல்படுத்தினால் அந்த நலத்திட்டங்களிலும் நீங்கள் பயன்பெறலாம். விபத்து காப்பீடு, அதாவது 5 லட்சத்துக்கு நீங்கள் 3 வருஷத்துக்கு சேர்த்து 395 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு விபத்து காப்பீட்டுக்கான கார்டு கொடுத்துருவாங்க. இந்த கார்டை பயன்படுத்தி நீங்கள் 3 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் இந்த இன்சூரன்ஸ் தொகையை நீங்கள் மருத்துவ பயன்பாட்டிற்கு பயன்படுத்திக்கலாம். 3 ஆண்டுகளுக்கு 10 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் செலுத்துகிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அதற்கான சந்தா தொகை 700 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி செலுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு காப்பீட்டு தொகை திட்டங்களில் நீங்கள் ஏதாவது ஒன்றை பயன்படுத்திக்கோங்க. ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனியில் நீங்கள் இன்சூரன்ஸ் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா அதற்கான செலவின தொகை அதிகமாக இருக்கும். ஸோ அரசுன்றதுனால உங்களுக்கு மிகவும் குறைவான கட்டணத்தில் 5 லட்சம் வரைக்கும் நீங்கள் இன்சூரன்ஸ் பெறலாம். அடுத்தது தீவிர மற்றும் தொடர் சிகிச்சைக்கு தேவைப்படும் நோய்களுக்கான காப்பீடு. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தது 5 லட்சம் 10 லட்சம் காப்பீடு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விபத்து ஏற்படுதுன்னா அது அந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவேளை பயனாளிகளுக்கு மருத்துவ சிகிச்சை தொடர்ச்சியாக தேவைப்படும் நோய்களுக்கு காப்பீட்டுக்கு கூடுதலாக ஒரு சின்ன அமௌண்ட் நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ என்னென்ன சிகிச்சைன்றதை தெரிஞ்சுக்கலாம். Cancer, kidney failure, major organ transplant, heart valve surgery, stroke, coma, total blindness போன்ற 13 பிரிவுகளில் தொடர் சிகிச்சைக்கான மருத்துவ காப்பீட்டை நீங்கள் பெறலாம். தொடர் சிகிச்சைக்கு காப்பீட்டுத் தொகை 1 லட்சத்துக்கு சந்தா 350 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் 2 லட்சத்துக்கு 700 ரூபாயும், 3 லட்சத்துக்கு 1050 ரூபாயும், 4 லட்சத்துக்கு 1400 ரூபாயும், 5 லட்சத்துக்கு 1750 ரூபாயும் நீங்கள் இன்சூரன்ஸ் காப்பீட்டு கட்டணமாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு பெனிஃபிட் தான். அதனால் இதை கண்டிப்பாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நல வாரியத்தில் பதிவு செய்யும் உறுப்பினரது குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. உதவித்தொகை விவரம்: 10ஆம் வகுப்பிற்கு 3000, 11, 12 தொழிற்கல்விக்கு 4000, பொறியியல், மருத்துவம், ஆசிரியர் பயிற்சி, உடற்கல்வி போன்ற பட்டய படிப்பிற்கு 5000மும், பொறியியல், மருத்துவம், சட்டப்படிப்பு, விவசாயம், ஆசிரியர் பயிற்சி பட்டப்படிப்புக்கு 8000மும், பொறியியல், மருத்துவம், சட்டம், விவசாயம், ஆசிரியர் பயிற்சி, உடற்பயிற்சி கல்வி போன்ற பட்ட மேற்படிப்புக்கு ஆண்டுக்கு 12,000மும் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் திருமண உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. நலவாரியத்தில் உறுப்பினரானவரது குழந்தைகளுக்கு திருமண உதவித்தொகை 20,000 வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் நலவாரியம் பற்றிய தகவல்கள் மற்றும் உங்களது சந்தேகங்களுக்கு டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்தியாவிற்கு வெளியே 18003093793, மற்ற மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களுக்கு 8069009901 என்ற உதவி மையமும் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கலாம். மேலும் வெளிநாடு மற்றும் வெளிமாநிலங்களுக்கு செல்வோருக்கு பயிற்சி மையமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சி மையங்கள் மூலம் நலத்திட்ட உதவிகள் மற்றும் நலத்திட்ட உறுப்பினர் சேர்க்கையும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. தஞ்சாவூர், ராமநாதபுரம், பெரம்பலூர் இதை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சந்தானம் தனம் ஃபவுண்டேஷன் அவருடைய உதவி மையம் என்ன கொடுத்துருக்குறாங்க. அதே போல் கன்னியாகுமரி, சிவகங்கை, விழுப்புரம் மாவட்டம் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வளர்மதி தமிழ்நாடு டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டு அவருடைய உதவி மையம் எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் புதுக்கோட்டை அதை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தெய்வானை ஸ்வாட் solution man power placement consultancy அவருடைய உதவி மைய எண்களும் கொடுத்துருக்குறாங்க.
தமிழர்களுக்கான புகைப்பட அடையாள அட்டை பதிவு செய்வதற்கு நலத்திட்டம் தொடர்பான விரிவான தகவல்களுக்கும் வெப்சைட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வெப்சைட் ஓப்பன் ஆனதும் வெப்சைட்டில் நல வாரியத்துக்கு கார்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களா அல்லது இன்சூரன்ஸுக்கு அப்ளை பண்ணுறீங்களான்றத ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு டிஸ்பிளேயில் ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ நலவாரிய அட்டத்தை அப்ளை பண்ணுறவங்களுக்கு நலவாரியத்தில் உள்ள நலத்திட்ட உதவிகள் கிடைக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் வேணும்னா தனியாக இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நலத்திட்ட உறுப்பினர் கார்டை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய இமெயில் ஐடியை டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த 6 டிஜிட் ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆனதும் ஸோ அதில் மூன்று விதமான ஸ்டேஜை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பேசிக் டீட்டெயில்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ பேசிக் டீட்டெயில்ஸ்னால் உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய வயது, என்ன தொழில் பண்ணுறீங்க, மெரிடியல் ஸ்டேட்டஸில் உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா ஆகவில்லையான்றதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸில் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிகிட்டே வந்துருங்க. ரெட் கலர் ஸ்டார் உள்ள டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும், மற்றதெல்லாம் ஆப்ஷனல் தான். அடுத்து கரண்ட்லி ரெசிடிங் கண்ட்ரின்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த நாட்டில் வசிக்கிறீங்களோ அந்த நாட்டுடைய பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர்த்து வெளி மாநிலங்களில் வசிக்கிறீங்கன்னா இந்தியாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வசிக்கிறீங்களோ அந்த மாநிலத்தை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டில் வசிப்பவர்கள் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ண முடியாது. தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் நீங்கள் வசிக்கிறதா இருந்தால் அந்த மாநிலத்துடைய பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பேன் எண்ணையும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய ஆதார் எண்ணையும் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் அட்டையை ஸ்கேன் பண்ணி இமேஜ் ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சரியாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடலாம். செகண்ட் ஸ்டேஜில் உங்களுடைய கண்ட்ரி கோடு, அதாவது எந்த நாட்டில் வசிக்கிறீங்களோ அந்த நாட்டுடைய கோடை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் வசிக்கிறதா இருந்தால் ஆல்ரெடி +91 செலக்ட் ஆகியிருக்கும். உங்களுடைய ஃபோன் நம்பரை டைப் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் ஃபோன் நம்பரும் ஒரே நம்பர்னால் எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரையும் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுடைய ரெசிடென்ஷியல் அட்ரஸ், நீங்கள் தற்போது எந்த மாவட்டத்தில் எந்த மாநிலத்தில் வசிக்கிறீங்களோ அந்த மாநிலத்துடைய அட்ரஸை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது லோக்கல் அட்ரஸில் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வசிச்சிங்களோ அந்த அட்ரஸை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க.
அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தேர்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. டைப் ஆஃப் என்ஆர்டியில் நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ஆர்டி அப்ராடை செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் வசிக்கிறதா இருந்தால் என்ஆர்டி இந்தியா அப்படின்ற ஆப்ஷனை, செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மாநிலங்களில் நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்திற்கு ஆதாரமாக ரெண்டல் அக்ரிமெண்ட், டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் ஏதாவது ஒரு ப்ரூஃப் அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ டிபார்ட்மெண்ட் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ண தகவல்கள் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிவிட்டு கடைசியாக உங்களுக்கு அப்ரூவல் பண்ணிட்டாங்கன்னா நலவாரிய அட்டையை நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். எகைன் வெப்சைட்டில் இமெயில் ஐடி மூலம் லாகின் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வியூ டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஷோ ஆகும். ஸோ அதை ஸ்க்ரால் பண்ணி கடைசியாக கீழே வந்தீங்கன்னா கரண்ட் ஸ்டேட்டஸில் வெயிட்டிங் ஃபார் டிபார்ட்மெண்ட் அப்ரூவல்னு இருக்கும். ஸோ அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்கள் இன்சூரன்ஸ் கார்டையும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.